ரெஸ்ட் மாதீர் மனை உம் ஜல் எத்தீரக்கல்லோலி பார்த்தேனி

ಮುಗಿದ್ರಿ ಮತ್ತೆ ಶಿಂಗ ಹುರತೀನಿ ನೀವ್ ಈ ಕಡೆ ಕುತ್ಕೊಂಡು ಆರಾಮ್ ಹೇಳಬಾರಿ ನಾ ಉಂಡಿ ಕಟ್ತಾನಂತ ಹೇಳಿವ್ ಹುರಾ ಕತ್ತಿನಿ ನೀನು ಒಂದ್ ಕೆಲಸ ಈ ಮಿಕ್ಸಿ ಹಾಕಿ ಹಿಟ್ ಮಾಡ ಅಲ್ಲೇ ಯಾಲಕ್ಕಿ ಲವಂಗ ಜಾಜಿ ಕಾಯ್ತಾನೋಡ್ರ ಒಂದ್ಸೂರ ಜಜ್ಜಿ ಪುಡಿ ಅಷ್ಟೊಳಗ ನಾನು ಸಿಂಗ ಆಗುವುದಿ ಎಲ್ಲ ಹುರ್ಕೊಂಡೆಲ್ಲ ದಾನ ಕಾಯಿ ಇಟ್ಟ ಬಿಡ್ತಾನೆ ಹಿಡಿದ್ ಕೊಡ್ತಾನಂತೆ ಸೇರಿ ಪಟಾಪಟ ಉಂಡಿ ಕಟ್ಬಿಡೋನು அப்ப நன் உண்டி கட்டதான் கலஸ் கொட்டில் நோட்ரி நீள கெக் ஆகிரி யான நோடிலே நீல்லா தவிர்க்க நீர் கதியாக்கிடி பாப்பிடுகி அந்த ஒன் எலி கூர் நோடு உண்டி கட்டி ஆட்டா முருக்கொடங்கி இதாந்திட்டு எல்லா அது ஒன்ஸ்வல் நீங்க உண்டி கட்டுக்கொண்டிருங்க இக்கொண்டு குத்தோம் தந்தாங்க உண்டி கட்டித்திங்குண்டி உண்டி தானி உண்டி எல்லா கட்டிட்டு நோட் நாகப்போ அள்ளிட்டு தம்பிட்டு எழுச்சிகளின் எடி மாத்தப்பா நினச்சிகளி தம்பிட்டு அள்ளிட்டு நாகப்படி ஆமே அவ நாகப்பா நாகராஜ் நடி நான் கட்டி கட்டி முக அஸொழி எடி மாண்டி தின்ோன்தான் அன்னி நேர நட்றி பூஜையெல்லாம் சாத்தி நான் மத்த ஹுடுகுன்னு கத்தேன் மத்த எடிக்கேவ் மனியாக இத்திரால் உண்டி கொடுனா ಹೊಂಡ್ರತ್ತಿರ ಆಗ್ಲೇ ಅತ್ತಿಶು ಹುಂಡಿ ಕತ್ತೆ ಬಿತ್ರೆ ಕಟ್ಟುಂತ ಬಂದ ನಾನು ಆ ಕಟೇಷ್ ನೋಡಿ ಬಿತ್ತಿರನ ನಿಮ್ಮ ತಲೆಗಂತ ಬರಿ ಇದೆ ನೋಡಿ ಅಲ್ಲ ನಾಗಪೇಡಿ ಆಗಲಾರ್ ತಂಗ ಹೆಂ ತಿನ್ನಕ್ಕೆ ಬರ್ತತಿ ನಡ ನಡ್ರಿ ನಡ್ರಿ ಪಂಚಮಗ 1 4 ಜೋರಿ ಜೋಕಲಿ ಆಡಬೇಕು ಮೇಡಮರ ಕಡತನಿ കട്ടകട്ടാരുവ കോപി ശരമാലേ തിരগা തിരട്ടവ തിരগা തിരട്ടവ ടോട്ടില ജീകി അണ്ണവരല്ലില്ല അണ്ണവരല്ലില്ല യാ കോકરીലാക